மே மாதம் 9ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று, உன்னதரே உமது பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று. காலையில் உமது பேரன்பையும் இரவில் உமது வாக்கு பிறழாமையும் 10 நரம்பு வீணையோடும் தம்புரு சுரமண்டல இசையோடும் எடுத்துரைப்பது நன்று. ஏனெனில் ஆண்டவரே, உம் வியத்தகு செயல்களால் என்னை மகிழ்வித்தீர். உம் வலிமைமிகு செயல்களை குறித்து நான் மகிழ்ந்து பாடுவேன். திருப்பாடல் 92 1 முதல் 4 முடிவுள்ள இறைவசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு, அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்தாவியானவரே, மூவரு தெய்வமே, நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். தாழ்பணிந்து தண்டனிட்டு உமது வாக்கு பிறழாமையை 10 நரம்பு வீணையோடும் தம்புரு சுரமண்டல இசையோடும் நாங்கள் உம்மை துதித்து பாடுகிறோம். நீர் ஒருவரே பரிசுத்தர் என்றும், நீர் ஒருவரே தூயவர் என்றும், நீர் ஒருவரே எல்லா புகழ்ச்சிக்கும் எல்லா ஆராதனைக்கும் உரியவர் என்றும் நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஐயா எங்களை கண்ணின் மணி போல பாதுகாக்கிறீர். எல்லா விதமான ஆபத்துக்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைக்கிறீர். அப்பா, இந்த உலகம் எங்களை மறந்தாலும், உலக மனிதர்கள் எங்களை மறந்தாலும், எங்களை மறவாத தெய்வமாய், எங்களை நினைவு கூறுகிற தெய்வமாய், எங்களுக்காக யாவையும் செய்கிற தெய்வமாய், செய்து முடிக்கிற தெய்வமாய், உம்முடைய கல்வாரி பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி, எங்களை சுத்திகரித்து, எங்களை நீதிமான்களாய் மாற்றி, எங்களை உமக்குரியோராய் மாற்றுகிற தெய்வமாய் நீர் ஒருவரே இருக்கின்றீர். நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. இந்த ஓய்வு நாளை கொடுத்து இந்த ஓய்வு நாள் முழுவதும் உம்முடைய திருவுடல் இரத்தத்தோடு எங்களுடைய உள்ளத்தில் எழுந்தருளி வந்து எங்கள் ஆன்ம உணவாக, எங்கள் உடலுக்கு சக்தியாக, எங்களுக்கு பலனையும் ஆற்றலையும் தந்து இந்த நாளை வாழ்ந்து முடிப்பதற்கான பரலோக வல்லமையினால் எங்களை நிரப்பினதற்காக நன்றி. நாங்கள் சென்ற விடமெல்லாம் உம்முடைய தூதர்களை எங்களுக்கு காவலாக அனுப்பினதற்காக நன்றி. எங்கள் பாதைகள் எல்லாம் எங்களை காக்கும்படி தூதர்களுக்கு கட்டளையிட்டதற்காக நன்றி. எவ்வளவோ போராட்டங்களை இந்த நாள் நாங்கள் அனுபவித்தாலும், எவ்வளவோ வேதனைகள், எவ்வளவோ ஏமாற்றங்கள், தோல்விகள் நாங்கள் இந்த நாளில் சந்தித்திருந்தாலும், எல்லா சூழ்நிலைகளிலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்ததற்காய் நன்றி. எங்களுக்காக வழிகளை நீர் விசாலமாக்கினதற்காக நன்றி. எங்களுக்கு எதிராய் வந்த எல்லா விதமான சாத்தானின் கோட்டைகளையும் முறியடித்து எங்களுக்கு வெற்றி கொடுத்ததற்காக நன்றி. ஆன்மீக வாழ்க்கையில எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நாங்கள் நடக்க வேண்டிய பாதையை காட்டி கொடுப்பதற்காக நன்றி. ஆலோசனை தந்து உம்முடைய இரக்கமுள்ள கண்களை எங்கள் மீது பதிய வைத்து நாங்கள் நடக்க வேண்டிய வழியை, நாங்கள் வலப்பக்கம் செல்ல வேண்டுமா இடப்பக்கம் செல்ல வேண்டுமா என்று எங்களுக்கு வழி நடத்துகிற, எங்களுக்கு அறிவுரை தருகிற உம்முடைய அன்புக்காக நன்றி. தகப்பனை போல, தாயை போல அப்பா எல்லா சூழ்நிலைகளிலும் நீர் எங்களோடு கூட இருந்து மார்போடு சேர்த்து அணைக்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவர் எனக்கு துணை நிற்காதிருந்தால் என் உயிர் விரைவில் மௌன உலகிற்கு சென்றிருக்கும். என் அடி சறுக்குகின்றது என்று நான் சொன்னபோது ஆண்டவரே உமது பேரன்பு என்னை தாங்கிற்று என்ற வார்த்தையின் பிரகாரமாக அப்பா எங்களுடைய காலடி சறுக்கி நாங்கள் விழும் தருவாயும் உம்முடைய கரம் எங்களை தாங்கிக் கொள்வதற்காக கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி உம்முடைய கரம் எங்களை தாங்கிக் கொள்வதற்காக, எங்களை தப்புவிப்பதற்காக நன்றி அப்பா. அப்பா, நீர் மட்டும் எங்களோடு கூட இல்லை என்றால், உம்முடைய கரம் எங்களை தாங்கவில்லை என்றால் என்றோ நாங்கள் மடிந்திருப்போம், உயிரோடு நாங்கள் மடிந்திருப்போம். உம்முடைய இரக்கம் உம்முடைய கிருபையும் எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வருகிறது. அக்காலையில் ஒவ்வொரு நாளும் உம்முடைய பேரன்பினாலும் இரவில் உமது வாக்கு பிறழாமையினாலும் எங்களுக்கு நிறைவை கொடுக்கிறீர். வாக்கு தத்தத்தை கொடுக்கிற நீர் உண்மையுள்ளவராய், வாக்கு தத்தத்தை நிறைவேற்றும் அளவும் எங்களை கைவிடாதவராய், உம்முடைய வாக்கு தத்தத்தில் 100% அப்பா நீதியுள்ள தெய்வமாய் உம்மை வெளிப்படுத்துகிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து தாய் கன்னி மரியாளோடும் எல்லா வானதூதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுக்கள், மறை சாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து கொண்டு துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி உம்முடைய பரிசுத்தத்தை நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஐயா. உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி அப்பா உம்முடைய நாமத்தை நாங்கள் ஒன்று கூடி துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. ஆண்டவரே, ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். என் மன்றாட்டுக்கு செவி சாய்த்தருளும், என் விண்ணப்ப குரலை உம்முடைய செவிகள் கவனத்துடன் கேட்கட்டும் என்ற வார்த்தையின் பிரகாரமாக ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்கள் கூக்குரலுக்கு நீ செவி கொடுக்கிறவருக்காய் நன்றி, மன்னிப்பு கொடுக்கிறதற்காய் நன்றி. எங்கள் நெஞ்சம் ஆவலோடு காத்திருக்கும் பொழுது விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட, ஆம் விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட என் நெஞ்சம் என் தலைவருக்காய் ஆவலோடு காத்திருக்கிறது என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் எங்கள் வாஞ்சியை அறிக்கையிட்டு, எங்கள் ஏக்கத்தை அறிக்கையிட்டு உம்முடைய சன்னிதானத்துல வரும் பொழுதெல்லாம் எங்களுக்கு நிறைவு தருகிறதற்காக நன்றி அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இதோ இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். ஆமாண்டவரே, இதோ இந்த உலகத்துல அப்பா எங்களுக்கு போராட்டங்கள் உண்டு. ஆனாலும் கூட இந்த போராட்டங்களை, இந்த பலவீனங்களை நாங்கள் உமக்காக சேர்ந்து சுமக்கும் பொழுது, உம்மோடு சேர்ந்து சுமக்கும் பொழுது, இதோ எங்களுக்காக நீர் வைத்திருக்கிற நிறை வாழ்வை, நிலை வாழ்வை இதோ நாங்கள் அனுபவிக்க முடியும். எங்கள் உடல் அழிந்து கொண்டிருந்தாலும் எங்கள் உள்ளார்ந்த இயல்பு நாளுக்கு நாள் புதுப்பிக்க பெற்று துன்பங்களின் வழியாக, துயரங்களின் வழியாக, வாழ்க்கையின் போராட்டங்கள் வழியாக இதோ உமக்காக நாங்கள் வாழ்ந்து விண்ணகத்திற்கு உரியவர்களாய் மாற்றப்படுகிறோம் என்பதை இன்று நாள் நம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, பவுலடியார் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். ஆமாண்டவரே, அப்பா உம்மை உயிர்த்தெழச் செய்த கடவுளை எங்களையும் உம்மோடு உயிர்த்தெழச் செய்து உம்முடைய திருமுன் நிறுத்த நீர் வல்லவராயிருக்கிறீர். இதோ எங்கள் யாவரையும் இதோ உம்முடைய உயிர்த்தெழுதலில் எங்களுக்கு பங்கு கொடுத்து அப்பா உம்மை முகமுகமாய் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. அப்படியாக நாங்கள் மனம் தளர மாட்டோம். இதோ உம்முடைய வார்த்தையில நாங்கள் மனம் தளருவதில்லை. நாம் அடையும் இன்னல்கள் மிக எளிதில் தாங்கக்கூடியவை. அவை சிறிது காலம்தான் நீடிக்கும். ஆனால் அவை ஈடு இணையற்ற மாட்சியை விளைவிக்கின்றன.
அம்மாட்சி என்றென்றும் நிலைத்திருக்கும். நாங்கள் காண்பவற்றை அல்ல, நாங்கள் காணாதவற்றை நோக்கியே வாழ்கிறோம். காண்பவை நிலையற்றவை, காணாதவை என்றென்றும் நிலைத்திருப்பவை என்று சொல்லி நாங்கள் வாசிக்கின்றோமே. ஆமாண்டவரே, நாங்கள் வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில நாங்கள் அனுபவிக்கின்ற சந்தோஷங்கள், நாங்கள் அனுபவிக்கின்ற உலகப்பிரமான ஊனியல்புக்குரிய செயல்பாடுகள், ஊனியல்பு இச்சைகள், எங்களுடைய சுய சிந்தனைகள், நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற உலகப்புறமான ஆசீர்வாதங்கள் எங்கள் கண்களால் காண முடிந்தாலும் அவை எங்களை விண்ணகத்திற்கு அழைத்து செல்லாது. மாறாக நாங்கள் காணாதவைகள், நிலைத்திருக்கிறவை, ஏதோ உம்முடைய மாட்சியை அந்த நிலைத்திருக்கிறவற்றில் நாங்கள் பெற்றுக்கொள்வோம். உம்முடைய மாட்சியை நாங்கள் காணாத அந்த பரலோகத்தில் நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லி நாங்கள் விசுவசிக்கிறோம் ஐயா. இந்த உலகத்துல குடியிருக்கும் உடலாகிய கூடாரம் அழிந்து போனாலும் உம்மிடமிருந்து கிடைக்கும் வீடு ஒன்று எங்களுக்கு விண்ணுலகில் உண்டு. அது மனித கையால் கட்டப்படாதது, நிலையானது என்பது எங்களுக்கு தெரியும் என்று சொல்லி நாங்களும் கூட அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த உடலாகிய கூடாரம் அழிந்து போகும். அப்பா, நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கை ஒரு நாள் அழிந்து போகும் முடிவுக்கு வரும். ஆனால் எங்களுக்காக பரலோகத்தில் ஒரு வீடு நீர் கட்டி கொண்டிருக்கிறீர். இதோ நீர் வந்து எங்களை மீண்டும் அந்த பரலோக வாழ்க்கைக்கு உம்மை முகமுகமாய் நாங்கள் தரிசிக்கக்கூடிய உம்முடைய பிரசன்னத்துல பரிசுத்தவான்களாய் உம்முடைய பரிசுத்த பிரசன்னத்துல நிற்கக்கூடிய தகுதியை நாங்கள் பெற்றுக்கொள்ள இந்த உலக நாட்களில் நாங்கள் ஓட வேண்டும், நாங்கள் வாஞ்சிக்க வேண்டும், எங்களுடைய கண்களை உம்மீது பதிய வைக்க வேண்டும் என்று சொல்லி நீர் எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறீர். அப்பா, இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் அப்பா கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் யாவரும் உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு வாழ்க்கையின் போராட்டங்களிலும் நிந்தை அவமானங்களிலும் இன்ப துன்பங்களிலும் உம்மை மட்டுமே எங்களுடைய கண்முன் கொண்டு, பரலோகத்தை மட்டுமே எங்கள் கண்முன் கொண்டு, காணாதவையாகிய நிலை வாழ்வை மட்டுமே நாங்கள் கண்முன் கொண்டு ஓடக்கூடிய உடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலாலும் வல்லமையினாலும் எங்கள் நிரப்பும்படி எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக, தடைகளை நிர்மூலமாக்குவீராக. எங்களுடைய பரிசுத்தமுள்ள கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ்வதற்கு தடையாக இருக்கிற உலகப்புறமான காரியங்கள், எங்கள் வாழ்க்கையின் போராட்டங்கள், அனுபவிக்கின்ற கஷ்ட நஷ்டங்கள், குடும்பத்தில் இருக்கிற பிளவுகள், பிரிவினைகள், கடன் பாரங்கள், குடும்ப சுமைகள், சொல்ல முடியாத போராட்டங்கள், இருதயத்தில் போராடி கொண்டிருக்கிற எல்லா விதமான துக்கங்கள், துயரங்கள், வேதனைகள், எதிர்பார்த்து நாங்கள் காத்திருந்து நடக்காத காரியங்கள் யாவற்றையும் அப்பா ஒரு விசை உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்து ஒவ்வொரு நாளும் என் ஜெபம் கேட்கப்படுமா, என் கண்ணீர் துடைக்கப்படுமா, என்னுடைய ஜெபத்திற்கு பதில் இன்று கிடைக்குமா என்று சொல்லி உமையே நோக்கி கொண்டிருக்கிற, உமையே பார்த்து கொண்டிருக்கிற, விசுவாசத்தோடு உமக்காக காத்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு சகோதரன் சகோதரிகளுக்கும் என் பரலோக தகப்பனீர் பதில் கொடுப்பீராக. பரலோகம் உடைய பிள்ளைகளுக்காக திறக்கப்படுவதாக.
நீரே எங்கள் நம்பிக்கை, நீரே எங்கள் கேடயம், நீரே எங்கள் கோட்டை, நீரே எங்கள் கற்பாறை, நீரே எங்கள் அரண் என்று சொல்லி உம்மையே இறுக பற்றி பிடித்து கொண்டிருக்கிற, உம்மை மட்டுமே பற்றுறுதியோடு பற்றி கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் பதில் கிடைப்பதாக. பரலோகத்தின் ஆசீர்வாதங்களை ஊற்றும்படி பரலோகத்தின் பலகணிகள் திறக்கப்படுவதாக. அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் உம்முடைய அதிகாரமுள்ள நாமத்தினால திறக்கப்படுவதாக. பிள்ளைகளை கட்டி வைத்திருக்கிற சமாதானத்தை அனுபவிக்க முடியாதபடி குடும்பத்துல குழப்பத்தை கொண்டு வருகிற பிளவுகளையும் பிரிவினைகளையும் கொண்டு வருகிற கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே, மாமியார் மருமகளுக்கிடையே அப்பா பிளவுகளையும் பிரிவினைகளையும் சமாதான குறைபாடுகளையும் கஷ்ட நஷ்டங்களையும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளப்பட முடியாதபடி, அன்பு செய்ய முடியாதபடி, மன்னிக்க முடியாதபடி அப்பா குடும்பத்தை பிளக்கின்ற பிரிக்கின்ற எல்லா விதமான சாத்தான் விதைக்கிற விதைகளையும் களைகளையும் நாற்றுகளையும் என் பரலோக தகப்பனீர் வேறறுத்து போடும்படிக்கு, நித்திய நரகத்துக்கு தள்ளும்படிக்கு உம்முடைய ரத்தத்தினால முத்திரையிட்டுகிறோம் ஐயா. உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் ஒவ்வொரு குடும்பங்களிலும் தங்குவதாக, ஒவ்வொருடைய இருதயத்தையும் ஆளுகை செய்வதாக. ஆவியானவர் எங்கு இருக்கிறாரோ அங்கு விடுதலை உண்டு என்ற வார்த்தையின் பிரகாரம் ஒவ்வொரு பிள்ளைகளும் விடுதலை அனுபவிப்பார்களாக. உடலிலும் உள்ளத்திலும் ஆவியிலும் ஒரு விடுதலை அனுபவிக்கிற பிள்ளைகளாக, உமக்கு சாட்சி சொல்லுகிற பிள்ளைகளாக, உலகிற்கு உப்பாக, உலகிற்கு ஒளியாக அப்பா உமக்காக எழும்பி பிரகாசிக்கிற மகனாக மகளாக மாற்றுவார்களாக, மாற்றப்படுவார்களாக. தெய்வீக பிரசன்னம் இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நிரப்பட்டும். குடும்பங்கள்ல சமாதானம் உண்டாகட்டும். இந்த இரவு வேளையில படுத்தால் உறக்கம் வரவில்லை, அடுத்த நாளை குறித்த கவலைகள், எதிர்காலத்தை குறித்த கவலைகளோடு அப்பா பிள்ளைகளுடைய தேவைகளை எப்படி நிறைவேற்றி தருவது, பிள்ளைகளுடைய படிப்பு செலவுகளை எப்படி பார்ப்பது, பள்ளிக்கூடங்கள் எல்லாம் திறக்கப்படுகிற நிலையில் இருக்கிற இந்த சமயங்களில் அப்பா பிள்ளைகளுடைய படிப்பு தேவைகளை எப்படி சமாளிப்பது என்று சொல்லி கலக்கத்தோடு பயத்தோடு இருக்கிற பெற்றோர்கள் அப்பா உம்முடைய உடனிருப்பை உணர்வார்களாக, உம்முடைய பிரசன்னத்தை உணர்வார்களாக. அப்பா உம்முடைய இரக்கமும் உம்முடைய தயவும் பிள்ளைகளோடு கூட இருந்து தொடர்ந்து வழிநடத்துவதாக. இம்மட்டுமாய் உதவின எபினேசர், எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை கரம் கொடுத்து எங்களை தூக்கி நிறுத்தின எங்கள் தகப்பன், தொடர்ந்து வருகிற நாட்களிலும் கூட இந்த வருடம் முழுவதிலும் கூட படிக்கிற பிள்ளைகள், ஞானத்தில் குறைபாடுள்ள பிள்ளைகள் அப்பா எந்த படிப்பை தேர்ந்தெடுப்பது, எந்த கல்வியை தேர்ந்தெடுப்பது, எந்த வாழ்க்கை முறையை தேர்ந்தெடுப்பது என்று சொல்லி பல்வேறு குழப்பங்களோடு தெளிவற்ற நிலையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு தெளிவை தந்து, ஞானத்தை தந்து, படிக்கக்கூடிய அறிவையும் ஞானத்தையும் விவேகத்தையும் தந்து எதிர்காலத்தை உம்முடைய ஞானத்தில், எதிர்காலத்தை உம்முடைய வார்த்தையின் அடிப்படையில் உமக்கு உகந்த முறையில் அவர்கள் தெரிந்தெடுக்க தேவையான உம்முடைய பரலோக ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படி எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.